ஓம் நமோ பகவதே ஸ்வர்ணகர்ஷண பைரவாய தனதானிய விருத்திகராய சீக்கிரம் சொர்ணம் தேகி தேகி வட்சியம் குரு குரு ஸ்வாஹா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 3ஆம் தேதி 17/3/2025 திங்கட்கிழமை. இன்றைய திதி திருதியை இரவு 7:33 வரை, பிறகு சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் சித்திரை மதியம் 2:47 வரை, பிறகு சுவாதி. இன்றைய யோகம் பிரபாலஷ்ட யோகம் மதியம் 2 மணி வரை, பிறகு அமிர்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை, பிறகு 9 மணி முதல் 10:30 வரை. நேத்திரம் 2, ஜீவன் 1. இன்றைய குளிகை பகல் 1:30 முதல் பிற்பகல் 3 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் முற்பகல் 10:30 முதல் 12 மணி வரை. நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பு பிரம்ம கால்பாதி சங்கடகரா சதுர்த்தி. இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாள். விநாயகர் பெருமானை இடைவிடாது வழிபடுவதன் மூலம் தீராத வினைகள் தீரும், சங்கடங்கள் விலகும். சங்கடகரா சதுர்த்தியில் காரிய ஜெயம் உண்டாகும். நண்பர்களே, கணபதியை கைத்தொழுவோம், தீரா வினைகளை தீர்ப்போம். நண்பர்களே, இன்றைய ராசி பலன். இன்று மேசம் எண்ணம் ஈடேறும், லாபம் வந்து சேரக்கூடிய நாள். மேசத்தில் வரக்கூடிய அஸ்வனி சிக்கல் மதியம் வரை, பிறகு சாதகம். பரணிக்கு மதியம் வரை சந்தோஷம், மதியத்துக்கு பிறகு சோர்வு உண்டாகும். கிருத்திகை மதியம் வரை குழப்பம், அதுக்கப்புறம் பூரிப்பு ஏற்படக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய ரிஷ்பராசிக்கு நினைத்தது நடக்கும், மன நிறைவு கிடைக்கக்கூடிய நாள். ரிஷ்பத்தில் வரக்கூடிய கிருத்திகை பூரிப்பு உண்டாகும். ரோகிணி நன்மை மதியம் வரை, அதுக்கப்புறம் மதியத்துக்கு பிறகு பயணத்தில் சிக்கல் வரும். பயணத்தின் போது கவனம் தேவை. மிருக சீரிசம் சர்க்கல் மதியத்துக்கு பிறகு மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்களே, இன்றைய மிதுன ராசி நண்பர்களுக்கு தடை விலகி காரிய விருத்தி உண்டாகக்கூடிய நாள், நல்ல நாள். மிதுனத்தில் வரக்கூடிய மிருக சீரிசம் மகிழ்ச்சி உண்டாகும். திருவாதிரை நன்மை, மதியத்துக்கு பிறகு சில நேரம் நிதானமுடன் இருக்க வேண்டும். புனர்பூசம் நன்மை கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய கடகராசி நண்பர்களுக்கு எண்ணம் பலிக்கும் நாள், வரவு வந்து சேரும் மகிழ்ச்சியான நாள். கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நன்மை கிடைக்கும். பூசம் சோர்வு மதியம் வரை, மதியத்துக்கு பிறகு நன்மை கிடைக்கும். ஆயில்யம் மதியம் வரை சந்தோஷம், மதியத்துக்கு பிறகு தடை உண்டாகும். நண்பர்களே, இன்றைய சிம்ம ராசி நண்பர்களுக்கு சிம்மம் கவனம் தேவை. மறதி ஏற்பட்டு மனக்குழப்பம் ஏற்படும். மறதியால் சில சிக்கல்கள் வந்து சேரலாம், கவனமுடன் இருக்க வேண்டும். சிம்மத்தில் வரக்கூடிய மகம் மதியத்துக்கு பிறகு சாந்தம். பூரத்துக்கு சோர்வு உண்டாகும். உத்திரம் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாள், மாலை நேரத்தில் சிறப்பு. நண்பர்களே, இன்றைய கன்னிராசி நண்பர்களுக்கு காரிய ஜெயம், நன்மை, மனமகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள், மிகவும் சிறப்பு. கன்னி வரக்கூடிய உத்திரம் சந்தோஷம் கிடைக்கும். அஸ்தம் மன உளைச்சல் உண்டாகும், கவனமுடன் இருக்க வேண்டும். சித்திரை இன்பம் கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய துலா ராசி நண்பர்களுக்கு அனுகூலமான நாள், நலம் நிறைவு சாந்தம் உண்டாகக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய துலா ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்துக்கு இன்பம், சுவாதியில் கவனமுடன் இருக்க வேண்டும். விசாக நட்சத்திரத்துக்கு மிகவும் மன சுகம் கிடைக்கும். மாலை நேரத்தில் மிகவும் சந்தோஷம் உண்டாகக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எச்சரிக்கை தேவை. மறதியால் சிக்கல் உண்டாகும். ஏதாவது ஒரு பொருள் அல்லது கொடுத்த வாக்கை அந்த நேரத்தில் காப்பாற்ற முடியாமல் ஏதாவது சில சிக்கல்கள் அல்லது பொருள் எங்கே வைத்தோம், யாருக்கு கொடுத்தங்கிறதுல சில மனக்குழப்பம்.
இந்த மாதிரி பிரச்சனை உருவாகும். கவனமுடன் இருக்க வேண்டும். விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய விசாகம் மனம் சுகம், அனுசம் மகிழ்ச்சி உண்டாகும். கேட்டை பயணத்தால் தொல்லைகள் பிரச்சனைகள் தடை உண்டாகும். கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய தனுசு ராசி நண்பர்களுக்கு பண நஷ்டம் ஏற்பட்டு மனக்கவலை நிம்மதி குறைவு ஏற்படும். பணத்தை ஏதாவது ஒரு வகையில் கையை விட்டு கரையும், வீண் செலவுகள் வரும். கவனமுடன் இருக்க வேண்டும். இன்றைய தனுசு ராசி நண்பர்களுக்கு மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன சுகம், பூராடம் உல்லாசம் கிடைக்கக்கூடிய நாள். உத்திராடம் இன்பம். நண்பர்களே, இன்றைய மகர ராசி நண்பர்கள் மிகவும் சிறப்பான நாள். பெருமை வந்து சேரும், மகிழ்ச்சி உண்டாகும். மகரத்தில் வரக்கூடிய உத்திராடம் இன்பம், திருவோணம் சிறு சங்கட்டம் உருவாகும். எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். திருவோண நட்சத்திரம் அவிட்டம் இனிய செய்தி கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய கும்பராசி நண்பர்களுக்கு தடை நீங்கி காரிய ஆதரவு கிடைக்கக்கூடிய நாள். காரிய ஜெயம் உண்டாகும். மனசோர்வு இருந்தாலும் மனசுக்கு சில நேரம் சாந்தமும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய அவிட்ட நட்சத்திரத்தில் கும்பராசியில் இனிய செய்தி. சதயம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு வகை சிக்கல் பிரச்சனைகள் வரும். பூரட்டாதி இனிமையை கொடுக்கக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய மீனராசி நண்பர்களுக்கு எதிர்பாராத இடத்தில் உதவி கிடைக்கக்கூடிய நாள். எதிர்பார்த்த இடத்திலும் உதவிகள் கிடைக்கும். மன நிறைவு உண்டாகும். மாலை நேரத்தில் மிகவும் சிறப்பு. மீனராசியில் வரக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாதம் இனிமை, உத்தரட்டாதி மன சுகம், ரேவதி பயணத்தால் சிக்கல். பயணம் செய்யும் போது மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் பூரட்டாதி உத்திரட்டாதி மீனராசிக்கு. இன்றைய வார சோலை கிழக்கு தென்கிழக்கு காலை 9:12 வரை. பரிகாரம் தயிர். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள். நிகழ்ச்சியில் சந்தித்தது உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று சங்கடகரா சதுர்த்தி மிகவும் சிறப்பு. ஒவ்வொருத்தரும் அருகில் உள்ள விநாயகர் பெருமானை வழிபட்டு எல்லா வள நன்மைகளும் பெற்று சிக்கல்களிலிருந்து தவிர்த்து சங்கடம் தீர்க்கும் சங்கடகர சதுர்த்தியை வழிபட்டு நலம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.